அதே மாதிரி இது எப்படி சாப்பிடணும்னு கேட்குறீங்களா? இதை வந்து நான் பச்சையாக சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும். நீங்கள் கூட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. அதாவது உடலில் இருக்கிற உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அதில் இருக்கிற எல்லா கழிவுகளும் டீடாக்ஸ் பண்ணுறக்கூடிய அற்புதமான வேலையை வந்து இந்த மூக்கரட்டை செய்யும். எத்தனை பேருக்கு தெரியும்? தம்பி நீ சொல்லு, நாங்கள் கேட்டுக்கிறோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு நல்லாவே இருக்க மாட்டோம். ஏன் நம்ம நல்லா இல்லை ஆஸ்பத்திரியை கதின்னு, நமக்கு எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி சாப்பிடணும்னு தெரியல. வணக்கம் நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் மூக்கரட்டைங்க. மூக்கரட்டையில் நிறைய மூக்கரட்டை இருக்கு. சாரணைன்னு ஒரு மூக்கரட்டை இருக்கு. சக்தி சாரணைன்னு மூக்கரட்டை இருக்கு. சக்தி சாரணை மூக்கரட்டெல்லாம் ரொம்ப இதை விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. சாதாரண சாரணை இருக்கு, நீல சாரணை இருக்கு, அதுக்கப்புறம் குச்சி சாரணை இருக்கு. இப்படி சாரணையில பல வகைகள் இருக்கு. ஆனால் இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா, அது பூவை பாருங்க, அந்த ரோஸ் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரிஜினல் மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டை மிகப்பெரிய அற்புதமான ஒரு மூலிகை. நான் என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நிறைய KIDNEY ஃபெயிலியர் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒன்று, உணவியல் முறை மாறி போச்சுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உணவியல் முறை மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, நிறைய பெயின் கில்லர் மாத்திரை சாப்பிட்றது, சரிங்களா? இப்படி இருக்கிறதுனால KIDNEY ஃபெயிலியரான ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடிச்சு குடிச்சு கிட்னியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சட்னி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா KIDNEY சம்மந்தமான பிரச்சனைகள் தலைவிரிச்சாடுது. இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்தாச்சுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லைஃப் ஸ்டைலை மாற்றலைன்னா, அதே மாதிரி உணவு முறையை மாற்றலைன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கவே முடியாது. இது எந்த இடத்துல வேணும்னாலும் நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். இதுக்கான காரணம் நாம தான் சொல்கிறேன். என்னைக்காவது இந்த மூக்கரட்டையில் வாரத்துக்கு ஒரு 2 நாள் நல்லா இருக்கிறவங்க வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிறீங்களா? ஆமாம் தம்பி, நீ சொன்ன போல தான் யோசிக்கிறேன், இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. சாப்பிடலன்னா எப்படிங்க KIDNEY சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும்? நீங்க சாப்பிடவே இல்லை அப்படின்னா எப்படிங்க KIDNEY நல்லா இருக்கும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கீரையெல்லாம் வாரத்துக்கு 2 முறை கம்பல்சரி செஞ்சு சாப்பிடணும். இது நான் பச்சையாவே சாப்பிடுவேன். ஆனால் நீங்க சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பா சாப்பிடுங்க, அடையா சாப்பிடுங்க, கூட்டா சாப்பிடுங்க, பொரியலா சாப்பிடுங்க. இன்னைக்கு KIDNEY ஃபெயிலியரை வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்களா, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தகவலுங்க. இந்த மூக்கரட்டை கீரை பாருங்க, பூவெல்லாம் என்ன கலரில் இருக்குன்னு. இந்த மூக்கரட்டை கீரை நான் சொல்ற மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா EGFR level வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கிரியேட்டின் யூரியா குறையும், HB haemoglobin ஏறும். அது எப்படின்றத நான் வெளிப்படையாக சொல்றேன், நீங்க பாருங்க. அதே மாதிரி இந்த யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, KIDNEY சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, கிட்னியில கல் இருக்கு, ஏங்க எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்றதை சாப்பிடுங்க, சரியா போகும். புரிஞ்சுங்களா?
வீட்டில் டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றீங்க தானே, மதியம் சாப்பாடு சாப்பிட்றீங்க தானே, நைட் இட்லி தோசை சாப்பிட்றீங்க, இதுதான் ரொட்டீனா வருது. அதில் இதை சேர்த்து வாங்கன்னு சொல்றேன். கேட்டாக்க ஒரே ஒரு காரணம் சொல்லுவீங்க, ஐயா நாங்கள் சிட்டியில் இருக்கோம், எங்களுக்கு கிடைக்கல. மூக்கரட்டு பொடி கிடைக்கல, அது சூப் வச்சு சாப்பிடுங்க. ஏங்க சூப்புன்ற ஸ்டைலில் என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்றோம்ல, ஏன் மூக்கரட்டு சூப் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருப்போம். இப்போ KIDNEY ஃபெயிலியர் ஆச்சு, நீங்க டயாலிசிஸ் பண்றீங்க, சரி பண்ணிக்கோங்க. மருந்து மாத்திரையே சாப்பிட்றீங்க, சரி சாப்பிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேப்லெட்டுகள் எடுக்கிறீங்க, எடுத்துக்கோங்க. அதோட இந்த மூக்கரட்டு கீரையை தினமும் 2 வேளை இந்த மூக்கரட்டு கீரை வேறு, அதனோட தண்டு, இலை எல்லாமே போட்டு கருஞ்சீரகம் போட்டு, துத்தி இலை இருக்குல்ல, அந்த துத்தி இலையுடைய வேறு அதை எடுத்து இடிச்சு போட்டு ஒரு 200 ml தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு 100 ml ஆனதை சுண்ட வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது KIDNEY ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உப்பு போடாமல் சமைக்கணும். காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml compulsory குடிக்கணும். இதை குடிச்சிட்டு நீங்க டயாலிசிஸ் பண்ணுங்க, மருந்து சாப்பிடுங்க, மாத்திரை சாப்பிடுங்க, ஏன் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இது காலை 50 ml, சாயந்தரம் 50 ml நீங்க குடிக்க வேண்டிய கசாயம். இது நீங்க குடிக்கிற தண்ணியோட சேர்த்தி தான் அடங்கும், சரிங்களா? அடுத்தது சொரக்காய் இருக்கு இல்லைங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்படி வரும், இப்படி நாட்டு சொரக்காய். அந்த சொரக்காய் கிடைச்சா பெஸ்ட்டு. பிஞ்சு சொரக்காயை வாங்கி அதோட தோல் சதை விதையோட, பிஞ்சு சொரக்காய் ஒரு தரமானது, நல்லா சாப்பிட்ற மாதிரி வாங்கி உப்பு போடாம கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு நீங்க சாப்பிட்டு வரணும். இது எத்தனை வேலைக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 3 வேளையும் சாப்பிடணும். இந்த கூட்டு சொரக்காய், அதாவது சொரக்காயில இருக்கிற அந்த கூட்டு செய்றீங்களா, கூட்டு இல்லை சூப்பு செய்றீங்களா, அந்த தண்ணியும் நீங்க குடிக்கிற தண்ணியிலே அடங்கிடணும். ஒரு 3/4 லிட்டர்னா அதோட அடங்கிடணும்னு சொல்ல வரேன். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா, கண்டினியூவா எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க டயாலிசிஸ்ல இருந்து கண்டிப்பா வெளியே வந்துடலாங்க. ஏங்க இது வெளியே வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நான் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். EGFR level கம்மியாக இருந்தவங்களா EGFR level increase ஆகி நார்மலா இருக்காங்க, அதுவும் வீடியோ போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து டாக்டர் சொல்ற டயட்டும் நீங்க கடைபிடிக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்றீங்களா, ஏன் வராது? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை, உடம்புக்கு தேவையான உணவை எடுத்துக்கிறதுல எப்படி யூடிஐ இன்ஃபெக்ஷன் வராத இருக்கும்? எப்படி KIDNEYல சம்மந்தம், KIDNEYல வந்து கல், அப்புறமா KIDNEYல செதை வளருது, நீர் கட்டி வளருது, யாரும் சொல்ல மாட்டீங்க, கண்டிப்பாக சொல்லுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மூக்கரட்டுக்கறியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நிச்சயமாவே குணமாகுங்க. இது எப்படி சாப்பிடணும் தான் கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே எடுத்து நீங்க நல்லா கடிச்சு மென்று சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? இது எப்படி சாப்பிடணும் தான் கேட்குறீங்க. நான் சொல்ற மாதிரி கீரையா, கூட்டா, ரசமா ஏதோ ஒரு வகையில் செஞ்சு சாப்பிட்டதுன்னா KIDNEY சார்ந்த பிரச்சனைகள் வராதுங்க. ஏங்க இதுக்கு இன்னொரு பேர் வந்து புனர்வசம்னு ஒரு பேர் இருக்கு. இன்னைக்கு குடிச்சு குடிச்சு குடலெல்லாம் வெந்து போச்சு, குடிச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லிவர் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்லை, சுருங்கி போச்சுன்னு சொல்றீங்களா, அவங்களுக்கெல்லாம் சூப்பரா கேட்கும்.
ஏங்க, ஆரோக்கியம் நம்ம கையில் தாங்க இருக்கு. நம்மளுடைய உடலை கெடுத்துக்கிறதோ நம்ம உடலை ஆரோக்கியம் பேசுகிறது நம்ம கிட்ட தான் இருக்கு. புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க. எது வேணாலும் கண்டது போனாலும் சாப்பிடாதீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. இந்த மூக்கில் எடுக்கிற சூப்பை சாப்பிடுவாங்க, நல்லா சரியா போகும். அதே மாதிரி இது எப்படி சாப்பிடணும்னு கேட்குறீங்களா? இதை வந்து நான் பச்சையா சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும். நீங்க கூட்டா சமைச்சு சாப்பிடுங்க. அதாவது உடல்ல இருக்கிற உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அதுல இருக்கிற எல்லா கழிவுகளும் டீடாக்ஸ் பண்றக்கூடிய அற்புதமான வேலையை வந்து இந்த மூக்கரட்டக்கீரை செய்யும். எத்தனை பேருக்கு தெரியும்? தம்பி நீ சொல்லு, நாங்க கேட்டுக்கிறோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு நல்லாவே இருக்க மாட்டோம். ஏன் நம்ம நல்லா இல்ல ஆஸ்பத்திரியை கதின்னு நமக்கு எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி சாப்பிடணும்னு தெரியல. அதனால மூக்கரட்டுக்கீரை இந்தாங்க, நல்லா இருக்குது. உங்க முன்னாடி தான் முழுங்குறேன், முழுங்கிட்டேன். இது என்ன டேஸ்ட்ல இருக்குதுன்னு சொல்லிடுறேன். இந்த வெண்டைக்காய் சாப்பிடுவீங்களே, இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னாக்க அந்த வெண்டைக்காய் எப்படி டேஸ்ட் இருக்கோ அந்த டேஸ்ட்ல இருக்கு. கொஞ்சம் லைட்டு துவர்ப்பு சுவையா இருக்கு, அவ்வளவுதாங்க. இதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அனைத்து வகையான KIDNEY சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். சரிங்களா? நுரையீரலில் இருக்கிற கழிவுகள் சளிகள் வெளியேறும், புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கல்லீரல் சுத்தமாகும், கல்லீரல் இருக்கிற ஃபேட்டி லிவர் சரியாகும், லிவர் சிரோசிஸ் கல்லீரல் சுருங்கி போச்சு சரியாகும், உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், உடல் ஆரோக்கியமா இருக்கும். புரிஞ்சுங்களா? இனி எங்க பார்த்தாலும் இந்த மூக்கிரட்டக்கரையே கண்டிப்பாவே சாப்பிட்டே ஆகணுங்க. காலத்தின் கட்டாயம். ஏன் தெரியுங்களா? நாம ஆரோக்கியமா இருக்குன்றது காலத்தின் கட்டாயம். அதை முடிவெடுக்க வேண்டியது நம்முடைய கையில் இருக்குன்னு சொல்றேன். பார்க்கறது, நாக்கு கேட்கறது எல்லாம் சாப்பிடணும், நல்லாவே இருக்க மாட்டோம், நோய் நொடியோடு தான் இருப்போம். நாம என்னத்தை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எது சாப்பிடணும், எது நம்முடைய உடம்புக்கு ஏத்துக்கும் அப்படின்னு நாம நினைச்சு ஒவ்வொரு மூலிகையும் இது மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம்னா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருப்போம். மூக்கரட்டக்கீரை எது எதுன்னு கேட்குறீங்க, நான் உங்களுக்கு வெளிப்படையாக காமிச்சிட்டேன். இதுதான் மூக்கரட்டக்கீரை. இந்த மாதிரி மூக்கரட்டக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. இனி KIDNEY ஃபெயிலியர் இருக்கக்கூடாது, லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, லிவர் ஃபெயிலியர் ஆகக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, யூடிஐ இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. உடல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், உடல்ல கெட்ட கொழுப்புகள் இருக்கக்கூடாது, வியாதிகள் வரக்கூடாதுன்னா இது மாதிரி மூலிகைகளை நீங்க கம்பல்சரி சாப்பிட்டே ஆகணுங்க. சரிங்களா? கண்டிப்பா சாப்பிடுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இயற்கையோடு சேர்ந்து வாங்க, உணவியல் முறையை மாற்றுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.